இந்த வீடியோ குக்கிங்க்கான வீடியோ கிடையாது. மிஸ் விஜயா விஜி அப்படின்றவங்க மீன் வறுவல், நம்மளோட மீன் வறுவல் வீடியோவில் இந்த மசாலாவோட இன்க்ரீடியன்ஸ்லாம் சொல்லலை, அது சொல்லாமல் நீங்கள் வந்து வீடியோ போட்டு ஒரு பலன் இல்லை அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்கிற மாதிரியும் நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் நிச்சயமாக மற்றவங்களுக்கு யூஸாக இருக்கும். நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுமையாக பாருங்கள் கடைசி வரைக்கும். Welcome to Kairusi foods. நான் உங்கள் பிரபு. மிஸ் விஜயா விஜி அவர்களே, உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரு கமெண்ட் போட்டதுக்கு நன்றி. நீங்கள் கேட்டது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா எல்லா குக்கிங் வீடியோஸ்லேயும் பார்த்தோம்னா மசாலா போட்டு தான், மசாலாவில் என்னென்ன போடுறோம் அப்படின்றத வீடியோவில் இருக்கும். பட் நான் வந்து அந்த மாதிரி YouTube இல் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நோட் பண்ணி இல்லை நெட்லேருந்து நோட் பண்ணி எடுக்கலை. செஃப்புக்கிட்ட போயிட்டு காசு கொடுத்து வாங்கி அதை நாங்கள் ரெடி பண்ணி ஃபேமிலியில் எல்லாருக்கும் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அது நல்லா இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லேப் டெஸ்ட் கொடுத்து லேப் டெஸ்ட் ரிசல்ட் நல்லா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் FSSAI registration பண்ணி அவங்க ரூல்ஸ் படி ட்ரைனிங் அட்டன் பண்ணி டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கப்புறம் தான் இந்த பொருளையே கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு பொருளுக்கும் முன்னாடி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்குது. ஸோ அதனால தான் அதை வந்து ஒரு சீக்ரெட்டாக நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். நீங்கள் கேட்டீங்க அப்படின்றதுக்காக ஒரே ப்ராடக்டை மட்டும் நாங்கள் சொல்ல தயாராக இருக்கிறோம். ஆனால் நான் வந்து இப்போ வந்து ஈராக்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஒய்ஃப் தான் இந்த பிஸ்னஸை ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட்டில் நான் இதை பண்ணிகிட்ருக்கனால மேற்கொண்டு அவங்கள இன்னொரு வீடியோ எடுத்து கேட்க எனக்கு மனசு இல்லை. ஸோ ஜூலை இல்லைன்னா ஆகஸ்ட்டில் நான் வந்து சென்னை போவேன். அப்போ வந்து உங்களுக்கு இந்த வீடியோவை எடுக்கிறேன். அந்த குழம்பு மிளகாத்தூள் அதோட ஃபுல் இன்க்ரீடியன்ஸு என்னென்ன போடுறோம் அப்படின்றத நாங்கள் எடுக்கிறோம். அது எடுக்கிறனால எனக்கு என்ன யூஸ் ஆகுதுன்னா, எங்களோட குவாலிட்டியை நான் வந்து அதில் ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ நாங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு எல்லாருக்கும் நாங்களை காமிக்க முடியும். ஸோ இது எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக உங்கள் கேள்வி அமைஞ்சுது. ரொம்ப நன்றி. சரி, இப்போ business opportunity. Business opportunity நம்ம பிஸ்னஸில் எப்படி உங்களுக்கு வரப்போகுதுன்னா, நான் வந்து சில வீடியோவில் சொல்லியிருப்பேன், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு டீலருக்கு நான் கொடுக்க போகிறதில்ல, என்றைக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது ஏன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டரோட மார்ஜின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மள மாதிரி ஒரு சின்ன கம்பெனி ஆரம்பித்து பண்ணுறவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டரோட கை ஓங்கி இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் அப்படி மேலே தூக்கி போகிறோன்னா அவங்க வேறு ஒரு பிராண்டு கிடச்சிச்சு அதை தூக்கிட்டு நம்மள்த டம்மி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட இல்லை டீலர்கிட்ட நாங்கள் போகலை. எங்கள் ப்ராடக்ட் மேலே நம்பிக்கை இருக்குது, நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் இதை நாங்கள் டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கோம். அப்படி முடிவெடுத்தால் இது எப்படி நான் ஒருத்தனை எல்லாத்தையும் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஸோ எங்களோட சேர்ந்து பிஸ்னஸை நடத்துறதுக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் நாங்கள் அப்பாயிண்ட் பண்ண போகிறோம். பட் ஆனால் அது இப்போ இல்லை, ஒரு 1 இயர் ஆகும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் அப்பாயிண்ட் பண்ண போகிறேன். பட் அந்த நேரத்தில் அந்த 1 இயரில் நிச்சயமாக போட்டி போடுறதுக்கு நிறைய பேர் வந்துடுவாங்க. ஸோ அந்த போட்டியிலேருந்து நீங்கள் தப்பிக்கணுமா? என்னோட இது வந்து யார் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி. சரி, இதை பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்கிறேனே, ஏதோ MLMா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சத்தியமாக இல்லை, MLM கிடையாது. ஏன்னா MLMனா வரிசையாக கமிஷன் கொடுக்கணும் இல்லையா? அவ்வளோலாம் நம்மக்கிட்ட முடியாது. நிறைய பேர் அப்பாயிண்ட் பண்ண போகிறோம். அந்த பிஸ்னஸ் ஸ்ட்ரக்சர் என்ன ஏதுன்றது நேரில் வரவங்களுக்கு நான் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு தகுதி வேணும். எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். 18 வயசு முடிஞ்சிருக்கணும். டூ வீலர் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இந்த கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க நிச்சயமாக வேண்டாங்க. இஷ்டப்பட்டு வரவங்க, அதாவது உங்களோட டீனேஜ் பருவத்தை நீங்கள் டீனேஜ் இருந்தால் ஓகே, சில பேர் டீனேஜாக உங்களை நினச்சிக்கோங்க. உங்கள் லவ்வர் வந்து நீங்கள் வழக்கமாக வந்து நீங்கள் 10 மணிக்கு காலையில் எந்திரிக்கிற ஆள், உங்கள் லவ்வர் உங்களை 6 மணிக்கு ஒரு இடத்துக்கு வர சொன்னால் எப்படி போய் நிற்பீங்க? ஸோ அந்த மாதிரி இந்த பிஸ்னஸை எடுத்து நடத்துகிறவங்க முழுசாக பிஸ்னஸ் நமக்கு வாழ்க்கையை கொடுக்கும், பிஸ்னஸ் தான் நமக்கு லைஃபு அப்படின்ட்டு பிஸ்னஸை நேசிக்கிறவங்க எங்கள் கூட சேர்ந்து பயணம் பண்ணலாம். அவ்வளோ நாள் நீங்கள் வெயிட் பண்ண விரும்பணும், ஒரு வருஷமாக நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போவே என்னை கால் பண்ணலாம். கால் பண்ணி அதுக்கான என்ன டீட்டெயில்ஸு என்ன ஏதுன்னு நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.